ஹாய் மக்களே, ஜபல் ஷம்ஸ் ட்ரிப் போனாங்க. அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபுல்லாகவே சுற்றி மலை தாங்க இது. இந்த மாதிரி ஸ்டே பண்ணுறதுக்காகவே இந்த மாதிரி வீடு மாதிரி சின்ன சின்னதாக கட்டி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஃபேமிலியாகவும் வரலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி கேங்காக வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகிறதும் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக போகிறது கிச்சன் தான் போகிறோம். கிச்சன் தானே நம்மளுக்கான இடம். நான் வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டேங்க. எல்லாமே தேவையோ எல்லாமே எடுத்தாச்சுங்க. இங்கே வந்து கிச்சன் திங்ஸ் இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் மசாலா வச்சுருந்தாங்க. நான் என்ன இருக்கும் என்னன்னு தெரியல. ஸோ வீட்டிலேருந்து என்ன இது தேவை சமைக்கன்றதை ஃபுல்லாக பேக் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா சுற்றியுமே நம்மளுக்கு அவ்வளோவா கிடைக்காது. எங்கன்னா கொஞ்சம் தூரமாக போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் எப்படி இருக்கும் ஃபஸ்ட் டைம் போகிறதுனால நான் வீட்டிலேருந்தே எல்லாமே பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டேன். இது வந்து பார்பிக்யூ பண்ணுறதுக்காக மசாலாலாம் போட்டு நீட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட் பெட்ரூம். நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இது ஒன் டே காஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ரியால் எங்களுக்கு சார்ஜ் பண்ணாங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே மக்களே, பை.